அனைவருக்கும் வணக்கம். இன்றைய குரூப் ஃபோர் கவுன்சிலிங்கில் எவ்வளோ வேக்கண்ட் அவைலபிள் இருக்குது அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தமிழ்நாடு பப்ளிக் சர்வீஸ் கமிஷனோட குரூப் ஃபோரோட அவைலபிலிட்டி எவ்வளோ இருக்குது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். டே சிக்ஸ் கவுன்சிலிங்கோட ஆறாம் நாள் நடைபெற்ற கலந்தாய்வில் எத்தனை கனி எத்தனை காலி பணியிடங்கள் நிரப்பி உள்ளன, எவ்வளோ மீதி இருக்குன்றதான் பார்க்க போகிறோம். பதினஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டிசம்பர் பதினஞ்சில் நடைபெற்றது. இதில் நீங்கள் ஒட்டுமொத்தமாக பார்த்தீங்கன்னா விஓவில் வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸரில் மொத்த போஸ்டிங் வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி பதினெட்டு. அந்த இரநூத்தி பதினெட்டில் நூற்றி தொண்ணூறு ஃபுல்லாகிருச்சு, மீதி இருபத்தி எட்டு தான் அவைலபிள் இருக்குது. மொத்தம் இரநூத்தி பதினெட்டு, அதில் நூற்றி தொண்ணூறு ஃபுல்லாகிருச்சு, இருபத்தி எட்டு தான் அவைலபிளாக இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எஸ்டி ஜென்ரலில் மூணில் ஒன்று தான் ஃபுல்லாக இருக்குது, ரெண்டு வேக்கன் அவைலபிளாக இருக்குது. எஸ்டி ஜென்ரலில் மூணு வேக்கண்டில் ரெண்டு அவைலபிளாக இருக்குது. எஸ்டி விமன்ஸில் பிஎஸ்டிஎத்தில் ஒரு வேக்கண்ட் அவைலபிளாக இருக்குது. எஸ்டி விமன்ஸில் பிஎஸ்டிஎத்தில் ஒரு வேக்கண்ட் அவைலபிளாக இருக்குது. வேறு எல்லாமே அவைலபிள் மேக்ஸிமம் முடிஞ்சு போச்சு. ஓகேங்களா? அடுத்து junior assistant, bill collector, field assistant, revenue inspector junior, இதெல்லாம் டே சிக்ஸ் கவுன்சிலிங்கில் எவ்வளோ ஃபுல்லாக இருக்குன்னு பார்க்க போகிறோம். மேக்ஸிமம் ஜென்ரல், பிசி, பிசிஎம் எல்லாமே என்ன செஞ்சுருக்காங்க, ஃபுல்லாகிடுச்சு. எக்ஸ் சர்வீஸ்மேன் கோட்டா மட்டும் ரிமைனிங்கில் இருக்குது. மேக்ஸிமம் பிஎஸ்டிஎம் எல்லாமே ஃபுல்லாகிருச்சு, இதில் எதுவுமே ரிமைனிங் இல்லை. ஓகேங்களா? ஒட்டுமொத்தமாக பார்த்தீங்கன்னா இதில் கொஞ்சம் ரிமைனிங் இருக்கிறது ரெண்டாயிரத்தி இரநூத்தி முப்பத்தி ரெண்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொன்று ஃபுல்லாகிருச்சு, மீதி முந்நூற்றி ஒன்று தான் அவைலபிள் இருக்குது. அப்போ டே சிக்ஸ் கவுன்சிலிங் முடிஞ்சு எவ்வளோ வேக்கண்ட் இன்னும் அவைலபிள் இருக்குது அப்படின்னா முந்நூற்றி ஒரு வேக்கண்ட் தான் அவைலபிள் இருக்குது. அதில் பார்த்தீங்க அப்படின்னா எஸ்டி ஜென்ரலில் நாற்பத்தெட்டில் நாற்பத்தி நாலு அவைலபிளாக இருக்குது. எஸ்டி ஜென்ரலில் நாற்பத்தி எட்டில் நா நாலு தான் ஃபுல்லாக இருக்குது, நாற்பத்தி நாலு அவைலபிள் இருக்குது. அதே எஸ்டி ஜென்ரல் பிஎஸ்டி இதில் மூணில் ஒன்று தான் ஃபுல்லாக இருக்குது, ரெண்டு அவைலபிள் இருக்குது. எஸ்டி விமன்ஸில் ரெண்டில் ஒன்று தான் ஃபுல்லாக இருக்குது. நல்லா கவனித்து பாருங்கள். எஸ்டி ஜென்ரலில் நாற்பத்தெட்டில் நாலு தான் ஃபுல்லாக இருக்குது, மீதி நாற்பத்தி நாலு காலி பணியிடம் உள்ளது. எஸ்டி ஜென்ரல் பிஎஸ்டி இதில் மூணில் ஒன்று தான் ஃபுல்லாக இருக்குது, மீதி ரெண்டு இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா எஸ்சி கேண்டிடேட் ஃபுல்லாகவே மேக்ஸிமம் எல்லாமே ஃபுல் பண்ணிட்டாங்கப்பா. ஓகேங்களா? எல்லா கேண்டிடேட்டுமே மேக்ஸிமம் ஃபுல் பண்ணிட்டாங்க. இதில் எக்ஸ் சர்வீஸ்மேன் கோட்டா மட்டும்தான் கொஞ்சம் அவைலபிளாக இருக்குது. புரியுதுங்களா? வேறு எல்லாமே மேக்ஸிமம் ஃபுல் பண்ணிட்டாங்க. ரெண்டாயிரத்தி இரநூத்தி முப்பத்தி ரெண்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொன்று ஃபுல்லாகிடுச்சு, மீதி முந்நூற்றி ஒன்று அவைலபிளாக இருக்குது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஜூனியர் அசிஸ்டண்ட்டு நீதித்துறையில் மேக்ஸிமம் எல்லாமே ஃபுல்லாகிடுச்சுப்பா. மேக்ஸிமம் எல்லாமே ஃபுல்லாகிடுச்சு. இன்னும் அவைலபிள் எவ்வளோ இருக்குது அப்படின்னா ஜஸ்ட்டு நாற்பது தான். அதாவது இரநூத்தி அறுபத்தி நாலில் இரநூத்தி இருபத்தி நாலு ஃபுல்லாகிடுச்சு, மீதி நாற்பது தான் அவைலபிளாக இருக்குது. இரநூத்தி அறுபத்தி நாலில் இரநூத்தி இருபத்தி நாலு ஃபுல்லாகிடுச்சு, மீதி நாற்பது தான் அவைலபிளாக இருக்குது. மேக்ஸிமம் எல்லாமே இதில் அவைலபிள் இதில் ஒன்று தான் இருக்குது.
ஓகேங்களா? ஜூனியர் அசிஸ்டன்ட் ஹெச்ஆர் டிபார்ட்மெண்ட்டில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரலாக ஒரே ஒரு வேக்கண்ட் தான் இருக்குது. வேறு எல்லாமே ஃபுல்லாகிருச்சுப்பா. நாலில் மூணு ஃபுல்லாகிடுச்சு, ஒன்று தான் அவைலபிளாக இருக்குது. அசஸர் பார்த்தீங்கன்னா அந்த வேக்கண்ட் அப்படியே அவைலபிளாக தான் இப்போ இருக்குது. இருபத்தி ஏழுமே அவைலபிள் தான். அசஸர் போஸ்டிங்கில் எஸ்டி ஜென்ரலாக இருபத்தி ஏழு இருக்குது. அந்த இருபத்தி ஏழுமே அவைலபிள் தான், யாரும் வரல. அடுத்து ஐம்பத்தி நாலு போஸ்டிங்கில் நாற்பத்தி மூணு ஃபுல்லாக இருக்குது. மீதி பதினொன்று ரிமைனிங்கில் இருப்பா. நாளைக்கு போகக்கூடிய கேண்டிடேட் யூஸ் பண்ணிக்க போவோம். தமிழ்நாடு அரசோட பொல்யூஷன் கண்ட்ரோலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஐம்பத்தி நாலில் நாற்பத்தி மூணு ஃபுல்லாகிருச்சு, பதினொன்று அவைலபிளாக இருக்குப்பா. அதில் எஸ்டி ஜென்ரலில் ஒரு வேக்கண்ட் இருக்குப்பா. எஸ்டி ஜென்ரலில் ஒரு வேக்கண்ட்டு. எஸ்சிஏ விமன்ஸில் பிஎஸ்டித்தில் ஒன்று இருக்குப்பா. எஸ்சிஏ விமன்ஸில் பிஎஸ்டித்தில் ஒன்று இருக்குப்பா. எஸ்சிஏ ஜென்ரலில் முடிஞ்சு, பிசிஎம் முடிஞ்சுப்பா. எக்ஸர்வீஸ்மேன் கோட்டா மட்டும் தான்ப்பா இருக்குது. மேக்ஸிமம் எல்லாமே ஃபுல்லாகிடுச்சுப்பா. இதுலேயும் மேக்ஸிமம் ஆல்மோஸ்ட் ஆல்மோஸ்ட் கம்மி எல்லாமே கவுன்சிலிங் முடிஞ்சுன்னு தான் நினைக்கிறேன். அடுத்து எல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எஸ்டி ஜென்ரல் தான்ப்பா இருக்குது. ஜூனியர் அசிஸ்டண்ட்டு அர்பன் டெவலப்மெண்ட் டிபார்ட்மெண்ட்டில் ஒரு வேக்கண்ட் அவைலபிளாக இருக்குப்பா. இது தொடர்பான அடுத்தடுத்த வீடியோ வரும். அடுத்து டைப்பிஸ்ட் மற்றும் ஸ்டெனோ ஆகியவற்றுக்கான காலி பணியிடம் தொடர்பாக வீடியோக்கள் அடுத்தடுத்து வரும்.